हुकुम टाइगर का हुकुम।
ஹாய் ஹலோ வணக்கம் உறவுகளே, இது உங்கள் உலோகப் பெட்டகம் சேனல். நான் உங்கள் ராஜ். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலி அடைக்கிறது எப்படி அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலி அடைப்பு முறை என்னென்னு பார்த்தீங்கன்னா, கம்பி வேலி அடைப்பு முறை தான். ஸோ நம்மளுடைய முந்தைய பதிவில் நம்ம வந்து ஷீட்டு வச்சு எப்படி வந்து வேலி அடைக்கிறது அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். ஸோ அதையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து கிட்டத்தட்ட காஸ்ட்டு வந்து ஒரே அளவு தான் வரும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து ஆங்கிள் போஸ்ட் வந்து எப்படி எதை யூஸ் பண்ணி போட போகிறோம்னா, ஆங்கிள் ஜிஐ ஆங்கிள், அதாவது கலாய் ஆங்கிள்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து போட்டு கட்டுறதுக்கு, அப்புறம் வந்து டவரு, செல்ஃபோன் டவர்ஸு, இதெல்லாம் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து சீக்கிரம் துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி மெட்டீரியலை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நார்மல் இரும்பையே வந்து நம்ம வந்து கேல்வனைசர் கோட்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எலக்ட்ரிக் கோட்டிங் மாதிரி கொடுத்து நமக்கு வந்து அந்த பைப்பை வந்து ரெடி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி மெட்டீரியல் தான் நம்ம வந்து இப்போ யூஸ் பண்ண போகிறோம். அது வந்து உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இதனுடைய வெயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு எட்டடி போஸ்ட்டு, மேலே வந்து ஒரு ரெண்டு அடி வந்து நமக்கு பெண்டாகி இருக்கும் வி ஷேப்பில். ஸோ இதனுடைய ஒரு போஸ்ட்டினுடைய வெயிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோவிலேருந்து பத்து கிலோ வரைக்கும் உள்ள போஸ்டர்ஸ்லாம் போஸ்ட் இருக்குது. திக்னஸுக்கு ஏற்ற மாதிரி அதனுடைய வெயிட்டு வந்து மாறும். ஸோ இதனுடைய வெயிட்டு கிலோ எவ்வளோ அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எழுபது ரூபா, அறுபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து எழுபது ரூபா வரைக்கும் வரும். இப்போ வந்து நம்ம வந்து இதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வேலி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து களிப்பு மண், அதாவது களிமண்ணில் வந்து நமக்கு வந்து ஓட்டை போட்டுட்ருக்காங்க அந்த போஸ்ட் போடுறதுக்கு. ஸோ இதை நம்ம நார்மலாக வந்து முன்னாடிலாம் வந்து பாறையை யூஸ் பண்ணி தான் நம்ம போடுவோம். ஸோ அது வந்து ரொம்ப வேலை மெனக்கெடும். ஸோ ஒர்க்கரும் இப்போ அந்த அளவுக்கு யாரும் மெனக்கெட்டு போடுற மாதிரி தெரியல. ஸோ அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி ட்ரில்லிங் மிஷின்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இதனுடைய ஒர்க்கிங் வீடியோவும் ஆல்ரெடி நம்மளுடைய வீடியோவில் நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து நம்ம work எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து இப்போ பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒர்க்கர் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து ஒரு குழியை மூணு அடிக்கு ஒரு பள்ளம் எடுக்க முடியுது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இது வந்து ரொம்ப ஹெவி மிஷினாக தான் இருக்குது. ரொம்ப குயிக்காகவே வந்து நம்ம வந்து சீக்கிரமாக ஒரு துளையை போட முடியுது. ஆல்ரெடி அது மண்ணும் வந்து வெளியில் எடுத்துருது. இருந்தாலும் நம்ம சைடில் இருந்து சரிஞ்சு விழக்கூடிய மண்ணை மட்டும் நம்ம கையை வச்சோ இல்லை ஒரு கொட்டாங்குச்சி வச்சோ மா ஒரு ஒர்க்கர் வந்து வெளியில் எடுத்துகிட்டு இருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே மண்ணை வந்து வெளியில் எடுத்துருது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வீடியோவில். ஸோ ஓட்டை போடுறது மட்டும் இல்லாமல் மண்ணையும் அதுவே வெளியில் எடுத்துருது. இது வந்து களிப்பு மண்ணில் நம்ம ஓட்டை போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த மிஷினு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஃபுல்லாக வந்து ஒரு மூணு அடிக்கு எல்லா போஸ்ட்லேயும் வந்து நம்ம வந்து ஓட்டை போட்டாச்சு. நூலை கட்டி நம்ம வந்து எப்படி வந்து அதை லைனிங் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இப்போ அது வந்து ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இப்போ அதுக்கடுத்து வந்து நம்ம போஸ்ட்டு எல்லா குழியிலையும் வந்து நம்ம வந்து போஸ்ட்டு போட போகிறோம். ஸோ வந்து ஒரு ஒரு குழியாக நம்ம வந்து போஸ்ட் போட்டுட்ருக்கோம். ஸோ இதனுடைய காஸ்ட் எவ்வளோ ஆகுது என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் கொடுப்பேன். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். ஸோ இதனோட வீடியோவோட எண்டில் வந்து உங்களுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகுது அப்படிங்கிறது வந்து சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து போஸ்ட்டு வந்து ஒரு ஒரு இடமா நம்ம வந்து போஸ்ட் போட்டுகிட்டு வரோம். ஒரு மூணு அடிக்கு நம்ம பள்ளம் எடுத்திருக்கோம். ஸோ அந்த மூணு அடிக்குள்ளே நம்ம வந்து இந்த போஸ்ட்டை இறக்கிட்டு அதில் வந்து காங்கிரீட்டு கலவையை வந்து நம்ம வந்து போடுறோம். ஸோ இது வந்து ரொம்ப க்ரிப்பாக இருக்கும். களிப்பு ஏரியாவில், களிமண் ஏரியாவில் நம்ம இந்த மாதிரி ஒரு போஸ்ட்டு போடுறோம் அப்படின்னாக்கா மழை டைமில் நமக்கு வந்து போஸ்ட்டு வந்து சாயாமல் இருக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நார்மலாக போஸ்ட்டு போடுற விதத்துக்கும் நம்ம போடுற போஸ்ட்டு விதத்துக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா கலவை கலந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கலவையில் வந்து நம்ம பெருசாக மேஜராக நார்மல் எப்போதும் போடுற மாதிரி தான் முக்கால் ஜல்லி, சிமெண்ட்டு, மண், தண்ணி இது நாலுத்தையும் தான் நம்ம யூஸ் பண்ணி அதை வந்து ஒரு காங்கிரீட்டு கலவை மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். ஸோ இந்த கலவை போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம வந்து மிக்சிங் வந்து சரியான ரேஷியோவில் மிக்சிங் பண்ணணும். நம்ம வந்து ஏனோ தானோ அப்படின்னு நம்ம மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா அந்த கலவை வந்து ரொம்ப பிடிமானம் இருக்காது. ஸோ ஒரு நாளடைவில் அது வந்து ரொம்ப லூஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப கெட்டியான ரொம்ப ஹெவியான காங்கிரீட்டாக நம்ம வந்து போடணும். ஸோ அதுக்கு வந்து மண் வந்து சரியான ரேஷியோவில் நம்ம மிக்சிங் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ வந்து நம்ம வந்து காங்கிரீட்டு கலவையை போட்டுக்கிட்ருக்கோம். மூணு கூடைக்கு ஒரு கூடை, ஸோ மூணுக்கு ஒன்று ரேஷியோ அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து அந்த கலவையை போடுவோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னாக்கா இப்போ ஒரு ஒரு போஸ்ட்டையும் அந்த நம்ம நூல் கட்டியிருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி லைனிங் பிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி போஸ்ட்டை வந்து ஸ்ட்ரைட் பண்ணி நம்ம வந்து ஒரு ஒரு இடத்துலையும் வந்து நம்ம காங்கிரீட்டு கலவையை வந்து போட்டு போஸ்ட்டு நிப்பாட்டியிருக்கோம். ஸோ வந்து இப்போ போஸ்ட்டு நிப்பாட்டின வீடியோவும் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இன்றைக்கி work வந்து நமக்கு வந்து குழி போட்டு போஸ்ட்டு நிப்பாட்டியிருக்க வரைக்கும் இன்றைய work முடிஞ்சிருக்கு. ஸோ அதுக்கடுத்து நம்ம வந்து வேலி கட்டுற work வந்து நம்மளுடைய அடுத்த வீடியோவில் கண்டினியூ வீடியோவில் நம்ம பார்ப்போம். அது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோவும் நம்மளுடைய அன்றாட வாழ்வில் நமக்கு பயன்படக்கூடிய ஒரு வீடியோவாக தான் இருக்கும். இது உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் மெம்பர்ஸ் தேவைப்படக்கூடிய எல்லாருக்குமே வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் உங்களை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜ். இது உங்கள் உலோக பெட்டகம் சேனல். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வேலி அடைக்கிற முறை எப்படி அப்படிங்கிறத தான் பார்த்துட்ருக்கீங்க. இதனுடைய தொடர்ச்சி வீடியோ நான் உங்களுடைய அடுத்த பதிவில் நான் கண்டிப்பாக போடுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
The way you shake it, I can't believe it.